ஆடு மேய்க்க வந்தாச்சு. உலகத்தை வந்து அழிக்கிறதுக்காக முதல்ல எடுத்த ஆயுதம் என்ன தெரியுங்களா? ஃபோனு. இந்த ஃபோனை வச்சு ஒரு நாட்டோட முதுகெலும்பு ஆண் தான் 90%. அப்போது அவங்கள வந்து சுத்தமாக முடக்கணும். எதில் முடக்கணும்? தவறான படங்களை க்ரியேட் பண்ணுறது. தவறான படங்கள்னால் எத்தனை ஆங்கிளில் எத்தனை விதவிதமாக க்ரியேட் பண்ணி அந்த படத்தெல்லாம் பார்க்க வச்சு அதில் அடிக்ட் ஆக்கி, அப்புறம் இந்த ஓரின சேர்க்கை, இந்த லெஸ்பியனு, இந்த பெண்ணுக்கு பெண்ணு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம மூளையை முடக்கிறதுக்காக. ஏன்னா ஒரு டச்சு ஃபோனுங்கிறது ஒரு பணக்காரனால் மட்டும்தான் வாங்க முடிஞ்சுது. இன்றைக்கி கூலி வேலை செய்கிறவங்கள கூட வாங்க முடியும் ஒரு 4000 ரூபாய்க்கு. ஒரு செகண்ட்ஸ்லேயோ ஒரு புதுசோ ஒரு சைனா ஃபோனுங்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் வந்து ஒரு டச்சு ஃபோனை கொடுத்து எல்லாராலையும் டச்சு ஃபோனை வச்சுக்க முடியும். அதில் வந்து நமக்கு ஆபத்து. சார்ஜ் போட்டு பேசினா வெடிச்சிரும். அந்தளவுக்கு பேட்ரி வீக்காக சூடாக இருக்கும் பேச பேச. அதை மாதிரி இது ஒரு விதமான மறைமுகமான ஒரு போர். அது தெரியாமல் நம்ம எல்லாம் ஃபோன் பார்த்துக்கிட்டு அந்த விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் ஆகி உத்து உத்து கவனித்து நம்ம ஹார்மோனலை தூண்டி விட்டு, முன்னெல்லாம் 9வது படிக்கும்போது வயசுக்கு வந்தாங்க, 8th 9th கரெக்டான பருவம். இப்போல்லாம் 5வது 4, 5ல் வராங்க. என்ன ஆகணும்? அது அந்த அளவுக்கு ஸ்பீடாக கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க பிள்ளை பெக்கணும். ஆனால் இப்போது சீக்கிரமாக வயசுக்கு வராங்க, லேட்டாக கல்யாணம் பண்ணுறாங்க, குழந்தை இல்லை. என்ன அதை நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம மூளையை முடக்கிறதுக்காக, நம்ம ஒரு நாட்டோட வளர்ச்சியை அடக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஃபோனு, இந்த டெவலப்பட்டு டெக்னாலஜியில். இதுலேயே நிறைய நல்ல விஷயம் இருக்குது. ஆனால் நம்ம நல்ல விஷயத்தை எடுத்துக்கிறோம் கிடையாது, கெட்ட விஷயத்தான் எடுத்துக்கிறோம். கண்ணை கவர்றது, நம்ம மைண்டையே மாற்றுறது, நம்மளை தவறான வழியில் கொண்டுட்டு போகிறது. இதில் வந்து நான் ஒரு சில விஷயம் சொன்னாக்கா அதை யாரும் ஏற்றுக்க மாட்றாங்க. என்னமோ திருநங்கைகளுக்குன்னு சொல்லி நான் அவ்வளோ ஆதரவாக வீடியோ போட்டிருந்தேன். அவங்கெல்லாம் அன்றைக்கி ஓஹோ கௌசியா சூப்பர் நன்றின்னவங்க இன்றைக்கி ஒரு வீடியோ அவங்கள சம்மந்தப்படுத்தியே போடலை, உடனே அவங்க எல்லோரும் ஏறிக்கிட்டு வந்துட்டாங்க. புரிஞ்சுக்குங்க, நம்ம நாட்டோட வளர்ச்சியையும் நம்ம மூளையையும் நம்மளை முட்டாளாக்குறதுக்கு, நம்ம நாடு முன்னேறக்கூடாதுன்னு மறைமுகமாக நடத்துகிற போர் தான் இந்த ஃபோனுங்கிறது. அதை பார்த்து.